அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான் மக்கெயின் இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். சுனந்தாவின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் சரியான தகவல்களே அளிக்கப்பட்டுள்ளன-எய்ம்ஸ் மருத்துவர்கள் உறுதி. பாஜகவை வேவு பார்த்த விவகாரம் இருதரப்பு உறவுகளில் பாதிப்பு ஏற்படாது-அமெரிக்க அரசு நம்பிக்கை. உச்சநீதிமன்ற நீதிபதி நியமன விவகாரம் பாஜக நடந்து கொள்ளும் முறை குறித்து தலைமை நீதிபதியின் கருத்து வருத்தமளிக்கிறது-மோடி தகவல். உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக்கு முக்கியத்துவம் நான்கு அமைச்சகங்களை ஒருங்கிணைத்து செயல்பட NarendraModi அறிவுறுத்தல். இந்தியன் முஜாஹிதீன் பயங்கரவாதி ஹுசைனி கொல்கத்தா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் ஊடுருவ முயன்ற மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பெங்களூருவில் மதுபான விடுதியில் காவலர்கள் இருவரை தாக்கிய காங்கிரஸ் எம் எல் ஏ மீது வழக்கு பதிவு. இந்தியாவின் பணவீக்கம் அபாயமான நிலையில் இருப்பதால் மோடி அரசு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்-உலக வங்கி எச்சரிக்கை. இந்தியாவில் ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேர் தற்கொலை செய்து கொள்கின்றனர்-தேசிய குற்ற ஆவணப் பிரிவு ஆய்வில் தகவல். இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டசபை தேர்தலுக்கு ஒவ்வொரு அமைச்சருக்கும் நிறுவன பணிகள் ஒப்படைக்கப்படும்-மோடி அறிவிப்பு. ஜம்முவிலிருந்து வெளியேறிய பண்டிட் சமூகத்தினர் மீண்டும் இங்கு குடியமர்வதை வரவேற்கிறோம். ஆனால் அவர்களுக்கு தனி குடியிருப்பு அமைத்து தரக்கூடாது-முஸ்லிம் அமைப்புகள் கோரிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் பணியில் இருந்த காவலரை மர்ம நபர் சுட்டதால் பரபரப்பு. சிறப்பு கமாண்டோ பயிற்சி பெற்ற துணை ராணுவ படை பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு பணிகளை துவங்கியது. மக்களவையில் எதிர்க்கட்சி பதவி வழங்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணி பிரதிநிதிகள் குழு சபாநாயகர் சுமித்ரா மகாஜனிடம் இன்று கோரிக்கை விடுத்தனர். I S I S தீவிரவாதிகள் இந்திய செவிலியர்களை பாதுகாப்புக்காக வேறு இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். இந்திய வெளியுறவு செயலர் விளக்கம். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை இந்தியாவில் ஆந்திரா முதலிடம். தேசிய குற்றப்பதிவு ஆணையம் தகவல். பாலிவுட் நடிகை ஜியாகான் தற்கொலை வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றம். மும்பை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கடந்த ஆண்டு நடைபெற்ற கும்பமேளாவில் எட்நூறு கோடி ஊழல். அகிலேஷ் யாதவ் அரசு மீது தேசிய தணிக்கையாளர் குற்றச்சாட்டு.